ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கமயுகம் வரதான யுகம். இந்த சமயம் தன்னை வரதானங்களினால் நிரப்புங்கள். மகாராஷ்டிரா மண்டல பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, அனைத்து சங்கம யுகத்தின் விசேஷ வரதானங்களினால் தங்களை நிரப்பிக் கொள்கிறீர்களா அப்படின்னு. சங்கமயுகம் வரதான யுகம் அப்படின்னு அழைக்கப்படுது. சங்கம யுகத்தில் தான் நடக்க முடியாததும் நடந்துடுது. அனைத்து மாற்றங்களும் நிகழும் யுகம் சங்கம யுகம். இந்த மாதிரி யுகத்தில் சிரேஷ்டமான பாகத்தை நடிக்கக்கூடிய கதாநாயகன் கதாநாயகி நடிகன் அப்படிங்கிற போதை இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. சங்கம யுகத்தில் தான் சதா சம்பன்ன நிறைந்து வாழ்வதனுடைய வரதானம் கிடைக்கிது. துவாபர யுகத்திலிருந்து அவ்வப்பொழுது அற்ப காலத்தினுடையது கிடைக்கிது. சங்கம யுகத்தில் சதா காலத்துக்கும் கிடைக்கிது. ஒருவேளை தற்பொழுது கூட அவ்வப்பொழுது கிடைக்கும் அப்படின்னா சதா காலத்துக்கும் எப்பொழுது ஆகும்? சங்கம யுகத்தில் பெயரே சிவசக்தி. எப்படி பெயர் இணைந்திருக்குதோ அப்படி சதா இணைந்திருங்க. அப்போ மாயாவை வென்றிடுவீங்க. தற்பொழுது இணைந்திருக்கும் சிவசக்தி எதிர்கால லட்சியமும் கூட இணைந்து விஷ்ணு ரூபத்தினுடையது. ஆக இரட்டை இணைந்த ரூபமானவர்கள் அப்படிதானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாண்டவர்கள் மற்றும் சக்திகளினுடைய புகழ் தற்பொழுது கூட தொடருது. யாருடைய மகிமை தற்பொழுது வரை நடக்குதோ அவங்களது நடைமுறை சொரூபம் எப்படி இருக்கும்? சதா மிக சிறந்த சொரூபம். இதற்கு கீழே ஏன் இறங்குறீங்க? எவருக்காவது உயர்ந்த இருக்கை கிடைக்குது அப்படின்னா யாராவது விட்டுடுவாங்களா என்ன? இந்த நாட்களில் முள் நிறைந்த நாற்காலியை கூட எவரும் விடுறதில்லை. உங்களுக்கும் பாப்தாதா சதா சுகம் தரும் ஸ்திதியினுடைய இருக்கையை தராங்க. நல்லா பொசிஷனில் அமர வைக்கிறாங்க. பிறகு ஏன் கீழே வர்றீங்க? ஆனால் அவங்களோ நாற்காலிக்கு பின்னால் எவ்வளோ பிரயத்தனப்படுத்திருக்காங்க. அது துக்கம் தரக்கூடியது அப்படின்னு தெரியவும் செய்யும். பிறகும் கூட விடுறதில்லை. ஆக நீங்கள் உயர்ந்த ஸ்திதியின் நாற்காலியை ஒரு பொழுதும் விடாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. சதா உங்களது பரிஸ்தா நிலையினுடைய இருக்கையில் பொருந்திடுங்க. அதீந்திரிய சுகத்தினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டிருப்பீங்க.
தந்தையின் மூலம் இவ்வளவு எளிதான ஆஸ்தி கிடைக்குது அப்படின்னா வேறு என்ன வேணும்? அழிவற்ற ஆஸ்தியை ஏன் விட்டுடுறீங்க? ஒரே ஒரு சிறு விஷயத்தை தான் நினைக்கணும். நாம் பாபானுடையவங்க, பாபா நம்முடையவர். இந்த ஒரு விஷயத்தில் அனைத்துமே அடங்கி இருக்குது. இது விதை, விதையை பிடிப்பது எளிதுதானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மரத்தினுடைய விஸ்தாரத்தை பிடிப்பது என்பது கஷ்டம். ஆக ஒரு விஷயத்தை நினைவிற்கொள்ளுங்க. தற்பொழுது மறக்காதவர்களாக ஆகுங்க. துவாபர் கலியுகத்தில் மறக்கக்கூடியவங்க ஆனீங்க. மேலும் இந்த சமயத்தில் மறக்காதவங்க ஆகிறீங்க. இந்த வரதான பூமியிலிருந்து விசேஷமாய் மறக்காதவர்கள் ஆவதற்கான, அதாவது நினைவு சொரூபமாக ஆவதற்கான வரதானத்தை எடுத்து செல்லுங்க. மறந்து போவதை இங்கேயே விட்டுட்டு செல்லுங்க. மறக்கும் சமஸ்காரம் இனி கிடையாது. ஏதேனும் விஷயம் எப்பொழுதாவது ஏற்பட்டா இந்த வரதானத்தை நினைவு செய்யுங்க. பாபா குழந்தைகளை சந்திக்க எங்கிருந்து வர்றார்? குழந்தைகள் வரவேண்டி இருக்குது அப்படின்னா தந்தையும் வரவேண்டி இருக்குது. நீங்களும் இந்த பூ உலகில் இருந்தே வர்றீங்க. தந்தையோ இந்த உலகத்துக்கே அப்பாற்பட்ட உலகத்திலிருந்து வரார். தந்தையினுடைய சிநேகம் குழந்தைகளுக்காக எப்பவுமே இருக்குது. சதா குழந்தைகளின் நினைவே பாபாவுக்கு இருக்குது. பாபாவுக்கு வேறு வேலை இருக்குதா என்ன? குழந்தைகளை நினைவு செய்வது இதே வேலைதானே? நீங்கள் அறிந்திருந்தாலும் சரி, அறியாவிட்டாலும் சரி, ஆனால் பாபாவை நினைவு செய்கிறார். எப்படி தந்தையினுடைய வேலை குழந்தைகளை நினைவு செய்வதே, அப்படியே குழந்தைகளுடைய வேலை பாபாவை நினைவு செய்வது. சதா அன்பில் மூழ்கி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். புண்ணிய ஆத்மாக்களினுடைய லட்சணம். இன்று பாப்தாதா தன்னுடைய மிக உயர்ந்த மகான் புண்ணிய ஆத்மாக்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. புண்ணிய ஆத்மா அப்படின்னா ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வினாடி தனக்காக மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்காக புண்ணியத்தினுடைய கணக்கை சேமிக்கிறவங்க மற்றும் சேமிப்பு செய்விப்பங்க. ரெண்டாவதா பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மா அப்படின்னா எப்பொழுதும் ஏதாவது பொக்கிஷத்தை மகாதானம் செய்து புண்ணியத்தை சம்பாதிக்கிறவங்க. அடுத்து பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மா அப்படின்னா எப்பொழுதும் அவங்களுடைய கண்களில் பாப்தாதாவினுடைய ரூபம் மற்றும் முகத்தில் பாப்தாதாவினுடைய காரியங்கள், நினைவில் தந்தைக்கு சக்திசாலியான நிலை, வாயில் எப்பொழுதும் ஞான ரத்தனம், விலைமதிக்க முடியாத வார்த்தைகள், ஒவ்வொரு காரியத்தில் தந்தைக்கு சமமாக, அதாவது சமமான சரித்திரம், எப்பொழுதும் தந்தைக்கு சமமான உலக நன்மை செய்யும் உள் உணர்வு, ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தினால் நன்மை செய்பவர், இரக்க மனமுடைய கிரணங்கள் மூலமா நாலாபுறங்களிலும் உள்ள துக்கம் அசாந்தியினுடைய இருளை நீக்குபவர். அடுத்து பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மா தன்னுடைய புண்ணியத்தின் முதல் மூலமாக அநேக ஏழைகளை செல்வந்தர்களாக ஆக்குறாங்க. ஞான சொரூப புண்ணிய ஆத்மாவினுடைய ஒரு புண்ணியத்தில் கூட மிகுந்த சக்தி இருக்குது. ஏன்னா நேரடியாக பரமாத்மா சக்தியினுடைய ஆதாரத்தில் புண்ணிய ஆத்மாவாக ஆகி இருக்கிறாங்க. எப்படி துவாபர யுகத்தினுடைய மறைமுகமாக தானம் புண்ணியம் செய்யக்கூடிய விகாரி அற்ப காலத்து ராஜாக்களை பார்த்ததும் கேட்டும் இருப்பீங்க. அந்த ராஜாக்களிலும் ராஜ்ய அதிகாரத்தினுடைய முழு சக்தி இருந்தது. எந்த ஆணையிட்டாலும் அது யாரும் மாற்ற முடியாது. யாரை என்னவாக வேண்டுமானாலும் ஆக்க முடியும். யாரையாவது அனைத்தையும் நிறைந்தவராக ஆக்க முடியும். யாரையாவது தூக்கில் தொங்க விடவும் முடியும். இரண்டு அதிகாரங்களும் இருந்தன. இது மறைமுகமான தானம் புண்ணியம் செய்ததனுடைய சக்தி. யார் துவாபர யுகத்தின் தொடக்கத்தில் இதை யதார்த்த ரூபத்தில் உபயோகம் செஞ்சாங்களோ அவங்கள்ட்ட இருந்தது. பிற்காலத்தில் மெது மெதுவாக அதே ராஜ்ய பலம் யதார்த்தமற்ற ரூபமாக ஆயிடுச்சு. இந்த காரணத்தினால இறுதியில் முடிவு காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடுச்சு. ஆனால் எப்படி மறைமுகமான ராஜ்ய அதிகாரத்திலும் எவ்வளோ சக்தி இருந்தது. அவங்க தன்னுடைய பிரஜையை, குடும்பத்தை அற்ப காலத்துக்காக சுகம் நிறைந்தவர்களாகவும் அமைதி நிறைந்தவர்களாகவும் ஆக்கிட்டாங்க. அதே போலவே புண்ணிய ஆத்மாக்கள் மற்றும் மகாதானிகள் உங்களுக்கும் நேரடியாக தந்தை மூலமாக இயற்கையை வெல்வதற்கும் மாயாவை வெல்வதற்கும் விசேஷ பலம் கிடைச்சிருக்குது. அப்படி நீங்கள் அனைத்து சக்திகள் நிறைந்த அதிகாரம் உள்ளவங்க. தன்னுடைய ஆல்மைட்டி அதிகாரத்தின் ஆதாரத்தில், அதாவது புண்ணியத்தின் முதலீட்டின் ஆதாரத்தில், சுத்த எண்ணத்தின் ஆதாரத்தினால எந்த ஆத்மாக்களை என்ன விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி அவங்கள ஆக்க முடியும். உங்களுடைய ஒரு எண்ணத்தில் அந்த அளவு சக்தி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையோடு சம்பந்தத்தை இணைக்க வச்சு ஒருவரை அனைத்தும் நிறைந்தோராக ஆக்க முடியும். அவங்களுடைய கட்டளை மற்றும் உங்களுடையது எண்ணம். அவங்க தன்னுடைய கட்டளையின் ஆதாரத்தினால என்ன விரும்பினாங்களோ அதை செய்ய முடிந்தது. அதே மாதிரி நீங்கள் ஒரு எண்ணத்தின் ஆதாரத்தினால ஆத்மாக்களை எவ்வளவு விரும்புகிறீங்களோ அவ்வளவு உயர்வாக தூக்கிவிட முடியும். ஏன்னா நேரடியாக பரமாத்மா அதிகாரம் பிராப்தியாகி இருக்குது. அந்த மாதிரி சிரேஷ்ட ஆத்மாக்களாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
ஆனால் இப்போது நடைமுறையில் ஏன் நடப்பதில்லை? அதிகாரம் இருக்குது, அனைத்து சக்திகளினுடைய பலமும் இருக்குது, இருந்தும் அதை ஏன் உபயோகப்படுத்த முடியறதில்லை? என்ன காரணம்? இந்த உயர்ந்த சேவையை இதுவரை ஏன் தொடங்கலை அப்படின்னு பாபா கேட்குறார். என்ன சக்தியை துஷ்பிரயோகம் செய்யாதீங்க, உபயோகிங்க. முழு சரித்திரத்தில் யாராவது ஒருவேளை தன்னுடைய அதிகாரத்தை சரியாக உபயோகிக்கலை அப்படின்னா அவசியம் தவறாக உபயோகிச்சிருக்கிறாங்க. ராஜாக்கள் ராஜ்யத்தை இழந்தாங்க, தலைவர்கள் தன்னுடைய பதவியை இழந்தாங்க, சர்வாதிகாரிகள் தன்னுடைய அதிகாரத்தை இழந்தாங்க. இவற்றிற்கு என்ன காரணம்? தன்னுடைய உண்மையான காரியத்தை விட்டுட்டு அந்த மாதிரி கேளிக்கைகளையே வாழ்க்கையை கழிச்சாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தின் பக்கம் அவங்க அடிமையாக இருந்தாங்க. எனவே அதிகாரம் விடுபட்டுடுச்சு, பலகீனத்தின் வசமானவர்களாக இருந்தாங்க. ஆகவே தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி தந்தை மூலமாக புண்ணிய ஆத்மாக்கள் உங்களுக்கு ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தில் என்ன பலம் கிடைச்சிருக்குதோ, அதிகாரம் கிடைச்சிருக்குதோ அவற்றை யதார்த்த முறையில் பலத்தின் மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி உபயோகிப்பது இல்லை. சின்ன சின்ன விஷயங்களில் தன்னுடைய அலட்சியத்தின் பொறுப்பின்மையில் அல்லது வீணாக நினைப்பது மற்றும் பேசுவதில் தவறாக உபயோகம் செய்யறதுனால சேமிப்பாகி இருக்கும் புண்ணியத்தின் முதலீடு மற்றும் பிராப்தியாகி இருக்கும் ஈஸ்வரிய சக்தியை எப்படி உபயோகிக்க வேண்டுமோ அப்படி செய்ய முடியறதில்லை. இல்லை அப்படின்னா உங்களுடைய ஒரு எண்ணம் கூட மிகவும் சக்திசாலியானது. உயர்ந்த பிராமணர்களினுடைய எண்ணம் ஆத்மாவினுடைய அதிர்ஷ்டத்தின் ரேகையை கிழிப்பதற்கான சாதனம். உங்களுடைய ஒரு எண்ணம் ஒரு சுவிட்சு, அதை ஆன் செய்து ஒரு நொடியில் இருளை அகற்ற முடியுங்கிறாங்க பாபா. அடுத்து பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மாக்களினுடைய எண்ணம் ஒரு ஆன்மீக காந்தம். அது ஆத்மாவை ஆன்மீகத்தின் பக்கம் கவரக்கூடியது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, புண்ணிய ஆத்மாவினுடைய எண்ணம் ஒரு லைட் ஹவுஸ், அதாவது கலங்கரை விளக்கம். அது அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு சரியான இலக்கை காண்பிக்கக்கூடியது. அடுத்து சொல்கிறாங்க பாபா, புண்ணிய ஆத்மாவுடைய எண்ணம் மிக சீத்தல சொர்பமானது, அதாவது குளிர்ந்த சொர்பமானது. அது விகாரங்களினுடைய அக்னியில எரிந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை குளிர செய்யக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து புண்ணிய ஆத்மாவினுடைய எண்ணம் அந்த மாதிரி உயர்ந்த ஆயுதம். அது அநேக பந்தனங்கள் உள்ள மற்றவர்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கும் ஆத்மாவை சுதந்திரமாக ஆக்கக்கூடியது. அடுத்து புண்ணிய ஆத்மாவினுடைய எண்ணத்தில் அந்த மாதிரி விசேஷ சக்தி இருக்குது. எப்படி மந்திர தந்திரம் மூலமாக நடக்க முடியாத விஷயத்தையும் நடக்க வச்சிடுறாங்க, அதே மாதிரி எண்ணத்தினுடைய சக்தி மூலமாக அசம்பவத்தையும் சம்பவமாக ஆக்க முடியும். வசீகரமான மகா மந்திரம் மூலமாக அநேகத்தின் வசமாக இருக்கும் ஆத்மாக்களை மின்முனி பீச் பூச்சிக்கு சமமாக பறக்க வைக்க முடியும்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து, எப்படி இன்றைய நாட்களினுடைய இயந்திரங்களின் மூலமாக பாலைவனத்தையும் பசுமையான சோலைவனமாக ஆக்கிடுறாங்க, மலைகளிலும் மலர்களை விளைய வைக்கிறாங்க. புண்ணிய ஆத்மாக்கள் உங்களுடைய எண்ணம் மூலமாக நம்பிக்கை இழந்தவர்களையும் நம்பிக்கை வைத்திருப்பவராக ஆக்க முடியாதா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வினாடியும் புண்ணியத்தின் கணக்கை சேமிப்பு செய்யுங்க. ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு எண்ணத்தின் மதிப்பை தெரிந்து எண்ணம் மற்றும் வினாடியை உபயோகப்படுத்துங்க. எந்த காரியத்தை இன்றைய அநேக பல கோடி மடங்கு செல்வந்தர்களாலும் செய்ய முடியாதோ அதை உங்களுடைய ஒரு எண்ணம் ஆத்மாவை பல கோடி மடங்கு செல்வந்தனாக ஆக்க முடியும். அப்படியானா உங்களுடைய எண்ணத்தினுடைய சக்தி எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது. சேமிப்பு செய்தாலும் மற்றும் செய்வித்தாலும் சரி, வீணாக இழந்தாலும் சரி, அது உங்கள் கையில் இருக்குது. இழப்பவர்களுக்கு வேதனை அடைய வேண்டியதாக இருக்கும். சேமிப்பு செய்கிறவங்க அனைத்து பிராப்திகள் என்ற ஊஞ்சல்ல ஆடுவாங்க. சில நேரம் சுகத்தின் ஊஞ்சல்ல, சில நேரம் அமைதியினுடைய ஊஞ்சல்ல, சில நேரம் ஆனந்தத்தினுடைய ஊஞ்சல்ல ஆடுவாங்க. மேலும் இழப்பவங்க ஊஞ்சல்ல ஆடுபவர்களை பார்த்து தன்னுடைய பையை பார்த்து கொண்டே இருப்பாங்க. நீங்கள் அனைவருமே ஊஞ்சல்ல ஆடுறவங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க வந்திருக்கிறாங்க. ராஜஸ்தானை சேர்ந்தவங்களோ ராஜ சக்தி, அதாவது அதிகாரத்தினுடைய சக்தி, ஈஸ்வரிய சக்தி மூலமாக எப்பொழுதும் தங்களுடைய ராஜஸ்தானை பாலைவனத்திலிருந்து காய்கறி மற்றும் மலர்கள் விளைவதாக ஆக்குவதில், காட்டை மலர் தோட்டமாக ஆக்குவதில் திறமைசாலிங்க. ராஜஸ்தானில் முக்கிய ஸ்தானம், முக்கிய கேந்திரம், அதாவது சென்டர். அப்படி எங்கு முக்கிய கேந்திரம் இருக்குதோ அவங்க அனைத்திலும் முக்கியமானவர்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ராஜஸ்தானுக்கோ பெருமிதம் இருக்கணும், போதை இருக்கணும். ராஜஸ்தானிலிருந்து புது புது சேவைக்கான திட்டங்கள் உருவாகணும். ராஜஸ்தானுக்கு ஏதாவது புதிய கண்டுபிடிப்பு செய்யணும். இப்பொழுதனுடையது அல்ல, ராஜஸ்தானினுடைய நிலத்தை பரிவர்த்தனை செய்யணும். அதற்காக அடிக்கடி கடும் உழைப்பு என்று தண்ணீர் விடணும், இடைவிடாது உரம் போடணும். இப்போ லேசாக உரம் போட்டிருக்க போடப்பட்டிருக்குது. நல்லது. இன்னும் ஒரு நாள் முன்பு உத்தரப்பிரதேசத்தின் உயர்ந்த நிலையை சொல்வோம். வெளிநாட்டினரோ இப்பொழுதும் உடனே செய்யக்கூடியவங்க. நினைத்தாங்க, உடனே செய்யவும் செஞ்சாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய மகான் தன்மையினுடைய மாலையையும் வர்ணனை செய்வோம். இப்போ தயார் செய்யுங்க, பிறகு இன்னொரு நாள் மாலை அணிவிப்போம்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி உயர்ந்த எண்ணத்தின் விதி மூலமாக ஆத்மாக்களை சத்கதி பெற செய்யக்கூடிய ஈஸ்வர சக்தி மூலமாக ஆத்மாக்களை ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் விடுவிக்கக்கூடிய, எப்பொழுதும் புண்ணியத்தின் முதலை சேமிப்பு செய்யக்கூடிய மற்றும் செய்விக்கக்கூடிய, எப்பொழுதும் உலக நன்மைக்கான திட எண்ணத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த மாதிரி மிக உயர்ந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களோ எப்பொழுதும் முன்னேறும் கலையின் அனுபவம் செஞ்சிட்ருக்கீங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. டீச்சர்கள் அவங்களுடைய விசேஷம் அனுபவியாக ஆவது. டீச்சர் அப்படின்னா சொல்கிறவங்க கிடையாது. ஆனால் டீச்சர் அப்படின்னா சொல்வதன் கூடவே அனுபவம் செய்விப்பவங்க. அப்படி சொல்வது மற்றும் சொரூபத்தில் அனுபவம் செய்விப்பது அப்படிங்கிற இதுதான் டீச்சர்களுடைய விசேஷம்னு சொல்கிறாங்க. சொல்பவங்க அல்லது சொற்பொழிவு நிகழ்த்துறவங்க, வகுப்புகள் நடத்துபவர்களும் துவாபர யுகத்திலிருந்து பெரிய பெரிய பெயர் பெற்றவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கு ஞான மார்க்கத்தில் பெயர் பெற்றவராக யார் ஆகிறாங்க? சொற்பொழிவு நிகழ்த்துறவங்களா? யார் சொல்வதின் கூடவே அனுபவமும் செய்விக்கிறாரோ அவர்தான் ஆகிறார். டீச்சர்களுடைய விசேஷ கவனத்தில் நான் எப்பொழுதும் எங்கு இருந்தாலும் அங்குள்ள மற்றும் அதன் கூடவே எல்லைக்கு அப்பாற்பட்ட வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷன்களை எப்பொழுதும் சுத்தமாக ஆக்கணும். எப்படி ஏதாவது எல்லைக்குட்பட்ட நறுமணம் சூழ்நிலையை எவ்வளவு மாற்றிடுது, அதே போல டீச்சர்களுடைய குணங்களின் தாரணையின் நறுமணம், சக்தியினுடைய நறுமணம் வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷனை எப்பொழுதும் சக்திசாலியாக ஆக்கிடட்டும். டீச்சர் ஒரு பொழுதும் வாயுமண்டலம் அப்படி இருக்குது, இவங்களுடைய வைப்ரேஷன்கள் காரணமாக என்னுடைய முயற்சியும் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பொழுதும் கூற முடியாது. டீச்சர்கள் அப்படின்னா பரிவர்த்தனை செய்பவர்களை அன்றி சுயம் தானே பரிவர்த்தனை ஆக்குபவர்கள் அல்ல. யார் பரிவர்த்தனை செய்பவர்களாக இருப்பாங்களோ அவங்க ஒரு பொழுதும் யாருடைய பிரபாவத்தில் அவரே மாறுபவராக ஆவதில்லை. அப்படி டீச்சர்களுடைய விசேஷம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவது. அவரே சக்திசாலியாக்கி பலகீனமானவர்களுக்கு சக்தியினுடைய சகயோகம் கொடுப்பது அப்படிங்கிறாங்க பாபா. மனமுடைந்தவர்களின் ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிப்பது. அப்படி நீங்கள் அந்த மாதிரியான டீச்சர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுதான் டீச்சர்களுடைய கடமை அல்லது டியூட்டி. மற்றவர்களையும் சம்பன்னம் ஆக்க முடியும் அளவுக்கு தானும் சம்பன்னம் ஆகிடணும். ஒருவேளை ஏதாவது சக்தியினுடைய குறை இருக்குது அப்படின்னா மற்றவங்களும் அதே விஷயத்தில் பலகீனமாக இருப்பாங்க. ஏன்னா பொறுப்பில் இருக்கிறவங்க இல்லையா? டீச்சர்கள் மிக கவனமுடையவராகவும் எவரடியாகவும் இருக்கணும். ஸ்தூல மற்றும் சூட்சம சோம்பலினுடைய பெயரடையாளம் கூட இருக்க வேண்டாம். முயற்சி செய்வதற்கும் சோம்பல் இருக்கும்.
ஸ்தூல காரியம் செய்வதிலும் சோம்பல் இருக்கும். முயற்சி செய்வதில் மனமுடைஞ்சு போகிறாங்க அப்படின்னா சோம்பல் வந்துடுது. என்ன செய்வது? இவ்வளவுதான் செய்ய முடியும், இதை விட அதிகமாக செய்ய முடியாது, தைரியம் இல்லை, செய்து கொண்டு தானே இருக்கிறோம், இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டு தானே இருக்கிறோம், இந்த மாதிரி மனமுடைஞ்சு போகிறாங்க. முயற்சி செய்வதில் ஏற்படும் களைப்பு கூட சோம்பலினுடைய அடையாளம். சோம்பல் உள்ளவங்க விரைவில் களைப்படைகிறாங்க. ஊக்கம் உள்ளவங்க களைப்பற்றவர்களாக இருப்பாங்க. அப்படி டீச்சர்கள் அப்படின்னா தன்னுடைய முயற்சி செய்வதிலும் களைப்படைவங்க இல்லை. மேலும் மற்றவர்களையும் செய்யும் முயற்சியில் களைப்படைய விடுவதில்லை. அப்படி ஆல்ரவுண்டராகவும் இருங்க, விழிப்புடனும் இருங்க. ஒவ்வொரு காரியத்திலும் சம்பன்னமாக இருக்கணும். சில நேரம் வகுப்பு எடுப்பது, உள்ளே உள்ள காரியங்களை செய்வது, எங்களுடைய வேலை உடலால் செய்யும் ஸ்தூல சேவை, அது மற்றவர்களுடைய வேலை என்று டீச்சர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஸ்தூல காரியமும் உள்ளே செய்யும் காரியத்தின் பாடத்திற்குள் வருது. இதுவும் படிப்பின் ஒரு பாடம். இதை லேசான விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருவேளை உடலால் செய்யும் சேவையில் மதிப்பெண்கள் குறைந்தது என்றாலும் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவோர் ஆக முடியாதுங்கிறாங்க பாபா. சமநிலை இருக்கணும். இதை சேவை என்று நினைக்காததும் தவறு. உள்ளே செய்யும் சேவையில் இதுவும் ஒரு பாகம். ஒருவேளை மிக அன்போடு யோக சொர்பமானவராகி உணவை தயாரிக்கலை அப்படின்னா மனதின் மேல் அன்னத்தின் பிரபாவம் எப்படி ஏற்படும்? ஸ்தூல காரியம் செய்யலை அப்படின்னா கர்மனா சேவையினுடைய மதிப்பெண்கள் எப்படி சேமிப்பாகும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படி டீச்சர்கள் அப்படின்னா பேச்சாளர்கள் மட்டும் கிடையாது, வகுப்பு எடுப்பவர் மட்டும் கிடையாது, ஏழு நாள் பாடம் எடுப்பவர் மட்டும் அல்ல. எப்படி நேரமோ எப்படி பாடமோ அதில் அதே ஆர்வம் நிறைந்து சேவையில் வெற்றி அடையணும். இதைத்தான் ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்கிறது. உள்ளே உள்ள காரியம் செய்பவர் இன்னொருவர், வெளியில் உள்ள காரியம் செய்பவர் இன்னொருவர் என்று அப்படி இருக்கக்கூடாது. இரண்டுக்குமே ஒன்றிற்கு ஒன்று சம்பந்தம் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. டீச்சர்களுக்கு தியாகம் மற்றும் தபஸ்யாவோ எப்பொழுதும் நினைவில் இருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஒரு நபரின் அல்லது சாதனத்தின் ஈர்ப்பிலும் வர வேண்டாம். இல்லை அப்படின்னா இதுவும் கர்மாதித்த ஆவதில் ஒரு பந்தனமாயிடும். அப்படி டீச்சர்கள் தன்னுடைய முயற்சி செய்வதில் தானே திருப்தியாக இருக்கிறாங்களா? முன்னேறும் கலையினுடைய அனுபவபூர்வமான உணர்தல் ஏற்படுதா? அனைவர் மீதும் நீங்கள் அனைவரும் திருப்தியாக இருக்கீங்களா? தன்னுடைய முயற்சி செய்வதில், சேவையில், பிறகு உடன் இருப்பவர்கள் மேல் அனைவரும் மீதும் திருப்தியாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அனைவருடைய சான்றிதழ்களும் இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி அனைத்து சான்றிதழ்களும் இருக்கின்றனவா? என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை நீங்கள் உண்மையாகவும் மேலும் தெளிவாகவும் திருப்தியாக இருக்கிறீங்க அப்படின்னா தந்தையும் திருப்தியாக இருக்கிறார். ஒன்று நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று அப்படியே சொல்லிவிடுவது, இன்னொன்று உண்மையாகவும் தெளிவாகவும் நான் திருப்தியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது.
எப்பொழுதும் திருப்தியாக இருக்கிறீங்க, இங்கே வந்திருக்கீங்க. தன்னை பற்றியும் அல்லது சேவையை பற்றியும் ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா இங்கே யார் பொறுப்பாளராக இருக்கிறாங்களோ அவங்களோடு உங்களுடைய விஷயங்களை பரிமாற்றம் செய்யுங்க. இன்னும் வருங்காலத்துக்காக முன்னேறும் கலையை உருவாக்கிவிட்டு செல்லுங்க. குறையை நிரப்புவதற்காகவும் மேலும் தன்னை லேசானவராக ஆக்குவதற்காகவும் தானே வரீங்க. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் எது முயற்சி செய்வதன் வேகத்தில் தடை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்குதோ அதை அழித்து விட்டு செல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம்: மனம் புத்தியை மனம் சொல்லும் வழியிலிருந்து விடுவித்து சூட்சம வதனத்தின் அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஆகுக. டபுள் லைட் ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மனம் புத்தியை மனம் சொல்லும் வழியிலிருந்து விடுவித்து சூட்சம வதனத்தினுடைய அனுபவம் செய்யணும். எண்ணத்தின் சக்தியை மட்டும், அதாவது மனம் மற்றும் புத்தியை எப்பொழுதும் மனம் சொல்லும் வழியிலிருந்து காலியாக வச்சிங்க அப்படின்னா இங்கே இருந்தபோதும் வதனத்தின் அனைத்து காட்சிகளும் அந்த மாதிரி தெளிவாக அனுபவம் செய்வீங்க. எப்படி உலகத்தின் ஏதாவது ஒரு காட்சி தெளிவாக தென்படுதோ அப்படி இந்த அனுபவத்துக்காக எந்த ஒரு சுமையையும் தன்மேல் வைக்காதீங்க. அனைத்து சுமையையும் தந்தைக்கு கொடுத்து டபுள் லைட் ஆகுங்க. மனம் புத்தியால் எப்பொழுதும் சுத்த எண்ணம் அப்படிங்கிற உணவை அருந்துங்க. ஒரு பொழுதும் வீணான எண்ணம் மற்றும் தீய எண்ணத்தின் அசுத்த உணவை அருந்தாதீங்கிறாங்க பாபா. பிறகு சுமையிலிருந்து லேசாகி உயர்ந்த நிலையின் அனுபவம் செய்ய முடியுங்கிறாங்க. ஸ்லோகன்: வீணானவற்றிற்கு ஃபுல் ஸ்டாப் இடுங்க, மேலும் சுபபாவனையின் ஸ்டாக்கை ஃபுல் ஆக்குங்க. வீணானவற்றிற்கு ஃபுல் ஸ்டாப் வைங்க, மேலும் சுபபாவனையினுடைய ஸ்டாக்கை முழுமையாக ஆக்குங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.